ஸ்ரீ ஜயவர்தனபுர பொது வைத்தியசாலையின் உறுப்பு தானம் மற்றும் மாற்று சிகிச்சை பிரிவினால் இந்த நிகழ்வு ஏழாவது தடவையாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
ජීවත් කිරීමට නොහැකි රෝගියාගේ අවයව ජීවිතය ඉල්ලන රෝගියෙකුට ලබා දීම ඉතාමත්ම මානුෂික ක්‍රියාවක්.
வாழ வைக்க முடியாத நோயாளரின் அவயவங்களை உயிர் வாழக்கூடிய நோயாளருக்கு வழங்குவது பாரிய மனிதநேய பணியாகும்.
මොළය මිය ගිය පුද්ගලයෙකුට තව ජීවිත අටක් බේරගන්න පුළුවන් කියලා මම දැන් ඉගෙන ගත්තා.
மூளை சாவடைந்த ஒருவரால் எட்டு பேரை வாழ வைக்க முடியும் என்பதை இன்று நான் கற்றுக்கொண்டேன்.
ජීවිත පනහක් තව සුවපත් කරන්න පුළුවන් කියලා.
மேலும் ஐம்பது பேரை குணப்படுத்தவும் முடியும். இருதயம், நுரையீரல் போன்றவற்றை தானம் செய்து இந்த மாபெரும் கைங்கரியத்தில் இணைய முடியும்.
හදවත, පෙනහළු වගේ අවයව දන් දීලා මේ මහඟු කාර්යයට සම්බන්ධ වෙන්න පුළුවන්.
அத்துடன் திடீர் மரணம் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் அந்த நபரின் குடும்பத்தவர்களினால் உயிரிழந்த அங்கத்தவரின் அவயவங்களை தானம் செய்வதற்கு மேற்கொள்ளும் தீர்மானங்கள் பாராட்டத்தக்கவையாகும்.
ඊට අමතරව පටක දන් දීමක් මොළය මියගිය කෙනෙක්ගෙනුත් කරන්න පුළුවන්. වර්තමානයේ හදිසියේ ජීවිත අහිමිවීමට වීමේ අවස්ථාවන්හිදී ඒ පවුල්වල අය තම ආදරවන්තයන්ගේ අවයව පරිත්‍යාග කිරීමට ගන්න ස්තුතිවන්ත වෙනවා.
இதற்காக வைத்தியர்கள் ஆற்றும் கடமைகளும் மெச்சக்கூடியவை. இவ்வாறான தீர்மானங்களை மேற்கொண்டுள்ள குடும்பத்தினர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.